தற்போது இணைய உலகை ஆட்சி செய்து வருவது ஓடிடி தளங்கள். இந்த ஓடிடி தளங்கள் மூலம் தற்போது தவறான செய்திகளும் சித்தாந்தங்களும் மக்களிடையே விதைத்து வருகிறார்கள். குறிப்பாக கம்யூனிச சித்தாந்தத்தை கொண்ட பல வெப் தொடர்கள் மற்றும் அரசுக்கு எதிரான படங்கள் எல்லாம் ஓடிடி தளங்களில் வெளியிடப்படுகின்றது. இந்த வரிசையில் தற்போது சர்ச்சையில் சிக்கியுள்ளது netflix நிறுவனம். விமானத்தை கடத்தியது பற்றிய netflix தொடரில் பாகிஸ்தான் ISI பயங்கரவாதிகளின் உண்மையான பெயருக்கு பதில் இந்துக்களின் பெயரை வைத்து வெளியிட்டார்கள். இதற்கு பலத்த எதிர்ப்பு கிளம்பவே தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் நெட்ஃபிளிக்ஸை சமன் செய்தது. நெட்ஃபிளிக்ஸும் அந்த தவறை திருத்தி தலைப்பில் டிஸ்கிளைமர் போட்டு விடுகிறோம் என்றனர். இந்த நிலையில் டிஸ்கிளைமர் உடனே வரவில்லை. மீண்டும் சமூக வலைதளத்தில் எதிர்ப்பு கிளம்ப டிஸ்கிளைமர் தோன்றியது. அதிலும் ஒரு ட்விஸ்ட். அந்த டிஸ்கிளைமர் ஆனது இந்தியாவில் மட்டும் வருகிறது, பிற நாடுகளில் இல்லை. இது மீண்டும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்தியா எலான் மஸ்க்கு பச்சை கொடி காட்டியுள்ளது. netflix, ameson போன்ற ஓடிடி தளங்களுக்கு போட்டியாக ஒரு செயலியை அறிமுகம் செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஓடிடி செயலி netflix உள்ளிட்டவற்றுக்கு கடும் போட்டியாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. elanmusk இந்த ஓடிடி செயலிக்கு xtv என பெயர் சூட்டியிருப்பதாக தெரிகிறது. இந்த புதிய செயலி ameson prime, netflix உள்ளிட்ட ஓடிடி தளங்களைப் போலவே செயல்படும் எனவும் தெரிகிறது. பயனாளர்கள் எக்ஸ் தளத்தின் வாயிலாக இந்த செயலியை அணுக முடியும். மற்ற ஓடிடி தளங்களில் இருப்பதைப் போலவே இதில் படங்கள், ஆவணப்படங்கள், டிவி நிகழ்ச்சிகள், விளையாட்டுப் போட்டிகள் உள்ளிட்டவற்றை காண முடியும். முதல் கட்டமாக ஆண்ட்ராய்டு டிவியின் பீட்டா வெர்ஷனில் xtv செயலியானது வெளியிடப்பட்டிருப்பதாக elanmusk உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த பீட்டா வெர்ஷன் தற்போது LG TV, Amazon Fire TV மற்றும் கூகுள் டிவி ஆகிய கருவிகளில் கிடைக்கிறது. அதிகாரப்பூர்வமாக இந்த செயலியை அறிமுகம் செய்வதற்கான தேதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை. தற்போதைய சூழலில் xtv செயலியானது ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் டிவிகளில் மட்டுமே கிடைக்கிறது. கூடிய விரைவில் இது மற்ற கருவிகளிலும் கிடைக்கும். மேலும் எலான் மஸ்கின் ஓடிடி செயலியான XTVயை இந்தியாவில் பெரிய அளவில் ஊக்கப்படுத்த இந்திய அரசு அனைத்து உதவிகளையும் செய்ய முன்வந்துள்ளது. இதற்கு காரணம் elanmusk ஒரு வலதுசாரி ஆதரவாளர் என கூறுகிறார்கள். அமெரிக்காவில் வரும் நவம்பர் மாதம் அதிபர் தேர்தல் நடைபெற உள்ளது. இதில் குடியரசுக் கட்சி சார்பில் அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ஜனநாயக கட்சி சார்பில் கமலா ஹாரிஸும் போட்டியிடுகின்றனர். தான் ஆட்சி அமைத்தால் தன்னுடைய நிர்வாகத்தில் எலான் மஸ்கிற்கு பதவி வழங்குவேன் என்று trump சில வாரங்களுக்கு முன்பு தெரிவித்தார். சேவை செய்ய தயாராக இருப்பதாக எலான் மஸ்கும் பதிலளித்தார். டொனால்ட் ட்ரம்பும் வலதுசாரி ஆதரவாளர், கம்யூனிச கட்சிகளுக்கு எதிராக செயல்படுபவர். இந்தியாவுக்கு எதிராக செயல்படும் இணையதளங்கள் மற்றும் ஓடிடி தளங்களை ஓரம் கட்ட எலான் மஸ்கை இந்தியாவில் இறக்கியுள்ளது மத்திய அரசு. ஏற்கனவே BSNL தொலைத்தொடர்பு நிறுவனத்துடன் ஒப்பந்தம் போட உள்ளார் elanmusk என்பதும் குறிப்பிடத்தக்கது.
யாரிடமும் சாய்ந்து கொண்டு, குஷ்பு சொன்னாங்க பாருங்க, என்னை யாராவது சாய்த்துக் கொள்ள மாட்டார்களா, என் மீது யாராவது அன்பு செலுத்த மாட்டார்களா என்பது பெண்ணுக்கு தேவையில்லை. யாரிடமும் சாய்ந்து கொண்டு ஆறுதல் தேடாத கர்வம் இது.
யாரிடமும் சாய்ந்து கொண்டு ஆறுதல் தேடாத கர்வம் இது. எனவே இந்த புன்னகைக்கு பின் ஒரு திறமை இருக்கத்தான் செய்கிறது. யார் தோளிலும் சாய்ந்திடாத கர்வம் இது. இந்த புன்னகைக்கு பின் ஒரு திமிர் இருக்கத்தான் செய்கிறது. அதுதான் நான். இந்த புன்னகைக்கு பின்னால ஏதோ புன்னகை இல்லை, இந்த புன்னகைக்கு பின்னால் ஒரு திமிர் இருக்கும். அந்த திமிர் என்ன என்றால், நீ கேலி செய்யும் ஆணுலகத்தை வீழ்த்திவிட்டு வளர்கிறோமா இல்லையா பெண் என்ற திமிர் இருக்கும் என்பதை சொல்கிறேன். இந்த திமிர் சாதாரண திமிர் அல்ல. இன்றும் இணையதளத்தை திறந்து பார்த்தால் என்னெல்லாம் எழுதுகிறீர்கள்? ஒரு ஆணை இப்படி எழுதுவீர்களா? ஒரு பெண் என்றால் உங்களுக்கு இளக்காரமாக போய்விட்டதா? ஆண் குள்ளமாக இருந்தால் பரவாயில்லை, ஆண் பெண் உயரமாக இருக்க வேண்டும். ஆண் கருப்பாக இருந்தால் பரவாயில்லை, பெண் வெள்ளையாக இருக்க வேண்டும். ஆண் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, பெண் அழகாக இருக்க வேண்டும். எப்படி இருந்தாலும் இந்த மனது அழுக்காகாமல் இருக்க வேண்டும். அதுதான் முக்கியம். நான் பெண்கள் அதிகமாக அரசியலுக்கு வர வேண்டும் என்று சொல்கிறேன். ஆண் உலகை பார்த்து இந்த சமுதாயம் யாரை கேலியும் கிண்டலும் பேசியதோ அந்த சமுதாயம் எனக்கு சில நேரங்களில் ஜெயலலிதா அவர்களின் திமிர் சில நேரங்களில் பிடிக்கும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.